ஒருத்தங்களை மன்னிக்கணும்னா நம்மளால் ஏன் மன்னிக்க முடியல அப்படின்னா சில தவறான எண்ணங்கள் நம்மை நாமே தீர்மானித்தல. என்ன அப்படின்னா, முதலாவது மன்னித்தால் மறக்க வேண்டும், மன்னித்தால் மறக்க வேண்டும் என்கிற தவறான எண்ணம். சொல்லுங்க, மன்னித்தா மறக்கணும்னு அவசியமே கிடையாது. சொல்லுங்க, மன்னித்தா மறக்கணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு நம்மளோட இது என்னது? அவளை மன்னிச்சா நான் மறக்கணுமே. மன்னிச்சா சொல்லுங்க, மன்னித்தல் அப்படின்னா ஃபர்கிவ்னஸ், மறத்தல்னா ஃபர்கட். மன்னித்தல் வேற, மறத்தல் வேற. இயேசு நம்முடைய பாவங்கள் என்ன செய்தார்? மன்னித்தார். மறந்தாரா? மறந்தாரா? எபிரேயர் 8:12 எழுதுறவங்க எழுதிக்கோங்க. எபிரேயர் 8:12, நான் அவருடைய அக்கிரமத்தை மன்னித்து அவருடைய பாவத்தை இனி நினையாதிருப்பேன். இனி நினையாதிருப்பேன்னா இருக்குது, ஆனா அவங்க பாவத்தை இனி நான் என்ன செய்ய மாட்டேன், நினைக்க மாட்டேன். மறந்து விட்டேன், மன்னித்து விட்டேன். சொல்லுங்க, மன்னித்து விட்டேன். இனி அந்த பாவம் இருந்தது அதை நான் நினைக்க மாட்டேன். அந்த வசனத்தை எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், எரேமியா 31:34, இனி நான் அதை நினையாதிருப்பேன். அப்படின்னா இருக்குது, அதை நினைக்க மாட்டேன், ஏன்னா நான் மன்னித்து விட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க, எபிரேயர் 8:12 கடைசி வசனம் அப்படின்னா, அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஒரு பக்கம் என்ன செய்யுது? இருக்குது, மறக்கலை. புரிந்தவங்க ஒரு அல்லேலூயா. யோசேப்பு தன் சகோதரர்கள் செய்த தீமையை மன்னித்தார். மறந்தாரா? மறந்தாரா? ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் தன் சகோதரர்லாம் அவர்கிட்ட வந்து நிற்கும்போது, பயந்து நிற்கும் போது நீங்கள் என்ன சொல்ல, பயப்பட வேண்டாம், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், குழிய மறப்பேனா? எனக்கு என்ன குழியில தள்ளி போட்டதை மறப்பேனா? ஆனாலும் நான் உங்களை மன்னித்து விட்டேன், உங்களுக்கு நான் நன்மை செய்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப மன்னித்தல் என்றால் மறப்பதல்ல, மன்னித்தல் என்றால் மறப்பதல்ல. ஹல்லேலூயா. ரெண்டு, நான் மன்னிச்சா எதிரியை நியாயப்படுத்துகிறோமோ அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம். நான் மன்னிச்சா, ஒன்று சொல்லுங்க, நான் மன்னித்தால் மறக்க வேண்டும் என்கிற தவறான. இப்போ அது உடஞ்சிருச்சா? உடஞ்சிருச்சா? நான் மன்னித்தா போதும், மறக்கணும்னு அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. ரெண்டாவது, மன்னித்தா எதிரியை நியாயப்படுத்துறோம். அப்போ அவ செஞ்சதெல்லாம் நியாயமா? அவ செஞ்சதெல்லாம் நான் இப்போ இந்த இடத்துல அவளை மன்னிச்சு விட்டுட்டேன்னா அவன் நீதிமான் ஆயிடுவான், நான் குற்றவாளி ஆயிடுவேனா? இல்லை. ஹல்லேலூயா. அப்போ என்ன, அப்போ நான் என்ன செய்யணும்? ரோமர் 12:19, நீங்கள் மன்னித்து விடுங்கள். நம்ம அவங்க செய்தைக்கு தக்கதாக செய்கிறோம் அப்படின்னா அதற்கு பழி வாங்குதல் என்ற அர்த்தம். அவ செஞ்ச மாதிரி நான் செய்ய போறேன் அப்படின்னா என்னது? சரிக்கு சரம். வேதவசனம் சொல்லுகிறது, பழிக்கு பழி வாங்காதிருங்கள், பழி வாங்குதல் எனக்குரியது. லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நான் அதை பார்த்து கொள்கிறேன், நீ மன்னித்து விடு. நான் அதை பார்த்து கொள்கிறேன், நீ மன்னித்து விடு. பதிலுக்கு பதில் செய்யணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஹல்லேலூயா. மூணாவது, மன்னிப்பதால் நான் தீமை செய்ய இடம் கொடுக்கிறேன் என்கிற ஒரு தவறான எண்ணம். மன்னிப்பதால் நான் தீமை செய்ய இடம் கொடுக்கிறேனோ அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம். என்ன அப்படின்னா, குட்ட குட்ட குனியணுமோ, அவ சொல்லிக்கிட்டே இருப்பான், நான் கேட்டுக்கிட்டே இருக்கணுமோ, என்ன வருதா இல்லையா? நம்ம ஏன் மன்னிக்காம இருக்கிறோம்? இப்போ நான் மன்னிச்சிட்டேன்னா திரும்ப அவ என்ன செய்வேன்? என்ன கண்டிப்பா மறுபடியும் என்னை காயப்படுத்துவாள். அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். அப்போ நான் என்ன செய்யணும்? நான் மன்னித்து விட்டு விலகி போங்க, மன்னித்து விட்டு விலகி போங்க, மன்னித்து விட்டு அமைதியாக இருங்க. மன்னித்து விட்டு, ஏன் அப்படின்னா நான் பின்னாடி விளக்கம் சொல்கிறேன். மன்னித்து விட்டு திரும்ப அந்த விஷயத்தில் என்ன செய்யாதீங்க, தலையிடுறதுனால தானே மறுபடியும் மறுபடியும் உங்களை தாக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தலையிடுறதுனால மறுபடியும் மறுபடியும் உங்களை தாக்குறாங்க. மன்னித்து விட்டு என்ன செய்யுங்க, விலகி போங்க, தலையிடாதீங்க. திரும்ப அந்த நபரின் உறவை என்ன செய்யாதீங்க, விரும்பாதீங்க. நான்காவது, மன்னிப்பதால் திரும்ப பழைய அன்பிற்குள் இருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். நான் மன்னிச்சுட்டா மறுபடியும் கழுத்தை கட்டிட்டு கிடக்கணுமோ? நம்ம வாழ்ல சொன்னால் கழுத்தை கட்டிட்டு கிடக்கணுமோ? ஏற்கனவே கழுத்தை கட்டிக்கிட்டு கிடந்ததுனால தான் அவன் எனக்கு என்ன பண்ணிட்டா, துரோகம் பண்ணிட்டா, நான் மறுபடியும் கிடக்கணுமோ? இல்லை.